ஓம் சாய்ராம். அன்பு சாய் சொந்தங்களே, அனைவரும் ஒரு நிமிடம் நாம் நினைத்து பார்த்தோமானால் நம்முடைய மனது ஒருமுகப்படுத்துவது என்பது சாதாரணமான விஷயமாக இல்லை. மனதை ஒருமுகப்படுத்தினால் மனிதன் மகோன்னதமான ஒரு நிலையை எட்ட முடியும் என்பது திண்ணம். இப்பொழுது நம்முடைய தலைப்பு மனதை ஒருமுகப்படுத்த மகோன்னதமான ஒரு வழி அப்படி என்று சொல்லியிருக்கிறோம். மனது சரியில்லை என்று சொன்னால் நாம் என்ன செய்ய வேண்டும்? மனதை சரி செய்ய வேண்டும். இந்த பதிவு முக்கியமாக மாணவர்களுக்கு ஒரு முக்கியமான ஒரு நல்ல பதிவு. பெற்றோர்கள் மாணவர்களை இதை கேட்கின்ற வகையில் இந்த பதிவை அவர்களுக்கு அனுப்பி அவர்களை கேட்கச் செய்ய வேண்டும். மாணவர்கள் மட்டுமல்ல, நேர்முக தேர்வுக்காக தங்களை தயார்படுத்திக் கொள்கிறவர்கள் இந்த பதிவை நல்ல விதமாக பயன்படுத்திக் கொள்ளலாம். இதை கடைசி வரை கேட்டுவிட்டு இந்த பதிவை பற்றிய உங்களுடைய கருத்துக்களை இதில் பதிவிடுங்கள். மனது சம்பந்தப்பட்ட எந்த விதமான உங்களுடைய சந்தேகங்களையும் இந்த கீழே இருக்கிற உங்களுடைய தகவல் அந்த தொடர்பில் அதை பதிவிட்டீர்களானால் மனம் சம்பந்தப்பட்ட எத்தகைய ஒரு கருத்தையும் கேள்விகளையும் கேட்கலாம். அதற்கான பதிலை அடுத்த பதிவிலே பதிவிடுகிறேன் என்பதை மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறேன். தற்பொழுது இந்த மனதை ஒருமுகப்படுத்துவது எப்படி என்பதை நாம் அலசி ஆராய்ந்து பார்ப்போம். மனம் மனம் மனம்தான், மனம் கொண்டவன்தான் மனிதன். மன ஒருமைப்பாடுதான் வெற்றியினுடைய ரகசியம் என்று அறிந்தவர்கள் உண்மையிலே புத்திசாலிகள். யோகிகளுக்கு மட்டுமே மன ஒருமைப்பாடு தேவை என்று எண்ணுவது மிகப்பெரிய தவறு. எத்தகைய தொழில் என்றாலும் மன ஒருமைப்பாடு என்பது ஒவ்வொருவருக்கும் தேவையான ஒன்றே. கொல்லர்கள், தச்சர்கள், நாவிதர்கள், பொற்கொல்லர்கள், நெசவாளர்கள் போன்ற கைத்தொழிலாளத்திலே மன ஒருமைப்பாடு இயல்பாக இருப்பதை நாம் காணலாம். இரும்பு கொல்லர் ஒருவர் சுத்தியால் அடிக்கின்ற பொழுது சிறிது குறி தவறி போனாலும் அது அவருடைய கையின் மேல் பட்டுவிடும். அதே போல நாவிதனுடைய கத்தி சிறிது தவறினாலும் முகத்தில் காயம்பட்டு ரத்தம் வரும் அபாயம் இருக்கிறது. தச்சர் உளியை சரியாக பிடிக்கவில்லை என்று சொன்னால் அவருடைய கால் விரலை அவர் இழக்க வேண்டிய அபாயம் இருக்கிறது.
அதே போல பொற்கொல்லர் ஒருவர் வேலையிலே உண்மையான மிக நுணுக்கமான ஒரு வேலைகளை அவர்கள் செய்கிறார்கள். அதுபோல நெசவாளர்கள் கண்களை தறியின் மேல் ஒழுங்காக வைத்திருந்தால் மட்டும்தான் தரமான நல்ல துணிகளை அவர்களால் நெய்ய முடியும். ஆனால் இவர்களில் யாருமே புத்தகத்தை படித்தோ அல்லது சொற்பொழிவுகளை கேட்டோ மன ஒருமைப்பாட்டை அவர்கள் பெறவில்லை. தொழிலுக்கு தேவையான சூழ்நிலை அவர்களிடத்தில் இத்தகைய மன ஒருமைப்பாட்டை வளரச் செய்தது. அது எத்தகைய சூழ்நிலையாக இருக்க முடியும்? வேலை செய்கின்ற பொழுது சிறிது தவறினாலும் விளையக்கூடிய அபாயமே அது. எனவே மனதை அடக்கி அவர்கள் வேலையை கவனமாக செய்ய வேண்டியிருக்கிறது. இவ்வாறு வேலைக்கு ஏற்றவாறு அவர்களுக்கு ஒரு விதமான ஒருமைப்பாடு கிடைத்து விடுகிறது. அவர்களை அறியாமலேயே அது கிடைத்து விடுகிறது. இது மட்டுமல்ல, பல உதாரணங்களை நாம் கூறலாம். தலைமுறை தலைமுறையாக செய்து வருகின்ற குடும்பங்களிடத்திலே இத்தகைய வேலைகளிலே மன ஒருமைப்பாட்டை நாம் இயல்பாக பார்க்கலாம். எடுத்துக்காட்டாக இப்பொழுது ITI படிக்கின்ற மாணவரிடத்திலே கொல்லர்கள், குலத்து பையன்கள் இருந்தால் அந்த பையன் இரும்பு கொல்லன் வேலையிலே மற்றவர்களை விட சிறந்து விளங்குவதை நாம் காணலாம். இது மற்ற எல்லா துறைகளுக்கும் பொருந்தும். புதுத்துறையிலே ஒருவன் மிகச்சிறந்து விளங்குவது என்பது மிக மிக அரிது. தொடர்ந்த முயற்சியினால்தான் மன ஒருமைப்பாட்டை நாம் பெற முடியும். இதிலிருந்து நமக்கு தெரிகிறது. எனவே கிருஷ்ணர் அர்ஜுனனுடைய கேள்விகளுக்கு விடையாக கூறிய ஒரு விஷயத்தை நாம் இப்பொழுது எடுத்துக்கொள்வோம். அர்ஜுனனின் கேள்வி என்ன என்று சொன்னால், கிருஷ்ணா, மனது அமைதியின்றி அலைவாயின்ற அந்த தன்மையுடையது என்று சொல்லுகிறீர்கள். அதை நாம் அறிகிறோம். அதனை கட்டுப்பாட்டுக்குள் வைத்திருப்பது என்பது காற்றை பிடிப்பது போன்றதே. காற்றை நம்மால் எப்படி பிடித்து வைத்துக் கொள்ள முடியும் கைகளிலே? அதை எப்படி கட்டுப்படுத்துவது? அதற்கு கிருஷ்ணர் பதிலளிக்கிறார், அர்ஜுனா, நீ கூறுவது உண்மையே, உண்மைதான். மனது அலைபாய்கின்ற தன்மை உடையதுதான். அதை கட்டுப்படுத்துவது என்பது கடினமான காரியமே. ஆனால் தொடர்ந்த முயற்சியினாலும் பற்று அற்ற தன்மையினாலும் இத்தகைய அலைபாயும் மனதை கட்டுக்குள்ளாக கொண்டு வர முடியும் என்று சொல்லுகிறார். மனதை கட்டுப்படுத்துவது என்ற இந்த பிரச்சனை புதிதான ஒன்று அல்ல. இருந்தாலும் கட்டுப்பாடற்ற ஒழுங்கு முறையற்ற இன்றைய வாழ்க்கை முறையினால் இந்த பிரச்சனை அதிகமாகிவிட்டது. அர்ஜுனன் நேர்மையானவன், அதி தீவிர பராக்கிரமசாலி. அத்தகைய மனிதனுடைய மனமே அலைபாய்கிறது என்று சொன்னால், புலனின்பங்களை தேடி முறையற்று ஓடிக்கொண்டிருக்கின்ற இந்த கால மனிதர்களிடத்திலே மனதின் அலைபாயும் தத்தகைய அந்த தன்மையை நாம் சொல்ல வேண்டுமா? அதை தெரிந்து கொள்ள முடியுமா? அது அளவிட முடியுமா? மனதை கட்டுப்படுத்த முயற்சி செய்கின்ற எல்லோருமே தாங்கள் எதிர்த்து போர் செய்யக்கூடிய மனதின் இயல்பை புரிந்து கொள்ள வேண்டியது முக்கியமானது, மிக மிக முக்கியமானது. உலகில் உள்ள ஒவ்வொன்றும் ஒரு தனிப்பட்ட குணத்தை கொண்டுள்ளன. வீசுவது காற்று, எரிப்பது நெருப்பு, ஓடுவது நீர் என்பது அதனதன் இயல்பான குணங்கள். அதனை போன்ற எல்லா இடங்களிலும் மூக்கை நுழைப்பது பைத்தியம் போன்று ஆகிவிடுகிறது.
அர்த்தமில்லாமல் ஆசைப்படுவது, ஆயிரக்கணக்கான விஷயங்களை நினைப்பது, கவலைகளில் ஆழ்ந்து போவது, ஆகாயத்தில் கோட்டை கட்டுவது, கொடுக்கப்பட்ட வேலைகளை தவிர மற்ற எல்லாவற்றையும் நினைத்து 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 கவலைப்படுவது என்பது மனதினுடைய இயல்பாக மாறிப்போகிறது. இயல்பிலேயே அமைதியற்ற மனமானது அதனை தூண்டிவிடக்கூடிய சூழ்நிலையினால் சூழ்ந்து இருக்கின்ற பொழுது அதற்கு தகுந்தாற் போல ஆடாமல் வேறு என்ன செய்ய முடியும்? எனவே மனதை கட்டுப்படுத்த விரும்புபவர்கள் அதனை சிதறடிக்கின்ற சூழ்நிலையிலிருந்து விலகி இருக்க வேண்டும். ஊரிலிருந்து ஓட வேண்டும் என்பது இதற்கு அர்த்தமல்ல. ஊரை விட்டு நாம் ஓடிவிட முடியுமா? முடியாது. மனது ஆனது அதனுடைய சூழ்நிலையுடன் ஒற்றி போகாமல் ஒன்றிவிடாமல் பார்த்து கொள்ள வேண்டும். இதனை எப்படி செய்வது? நாம் இப்பொழுது அதை பார்ப்போம். கண், காது, மூக்கு, நாக்கு, தோல் ஆகிய 5 புலன்களுக்கும் மனத்தினுடைய வாகனங்களாக அது மாறுகிறது. 5 புலன்களும் மனதினுடைய வாகனங்கள். அழகான அழகான ஒன்றை கண்கள் பார்த்தவுடன் மனது ஆனது குதித்து குதித்து அங்கே ஓடுகிறது. இவ்வாறு புலன்கள் மனத்தை எல்லா திசைகளிலும் இழுத்து செல்லுகின்றன. எனவே புத்தியினால் இவைகளை கட்டுப்படுத்த வேண்டும் நாம். இதனுடைய பொருள் என்னவென்று சொன்னால், பார்க்கக்கூடாததை பார்க்கக்கூடாது, கேட்கக்கூடாததை கேட்கக்கூடாது, உண்ணக்கூடாததை உண்ணக்கூடாது, செய்யக்கூடாததை செய்யக்கூடாது. புலன்களின் உதவியின்றியும் மனமானது தனது இஷ்டம் போல இங்கும் அங்கும் அங்கும் இங்கும் ஓட முடியும். அத்தகைய சமயத்திலே புத்தியின் உதவியுடன் மனமானது கட்டுக்குள் கொண்டு வரப்பட வேண்டும். மனம் மன ஒருமைப்பாடு என்கின்ற விவரங்களை அறிந்த பின்பாடு அதற்கு பிறகு மனத்தை எதற்காக கட்டுப்படுத்த வேண்டும் என்று சிலர் கேட்கலாம். இதற்கு சரியான பதில் அறிந்திருக்க வேண்டியது மிக மிக அவசியம். மனது நமது கட்டுப்பாட்டில் இருந்தால் பெரிய காரியங்களை அதன் மூலம் நாம் சாதிக்க முடியும். இல்லை என்று சொன்னால் சாதாரண காரியங்களை கூட அதை செய்யக்கூட சிரமப்பட வேண்டியிருக்கும். உண்மையில் மனதானது அளப்பரிய எல்லையற்ற சக்தியை கொண்டது. இருப்பினும் அநேக மக்கள் பலவீனமான மனத்தை கொண்டவர்களாகவே வாழ்நாள் முழுவதும் கழிக்கிறார்கள். அவர்களின் மன ஆற்றல் கட்டுப்பாடின்றி தேவையற்ற விஷயங்களில் வீண் செய்யப்படுவதே, அதை விரயம் செய்யப்படுவதே இதற்கு காரணம். சூரியனின் கதிர்கள் நெருப்பை உண்டாக்க முடியும் என்பது எல்லோருக்கும் தெரிந்து இருப்பதில்லை. ஏனெனில் சூரிய கதிர்கள் நெருப்பை உண்டு பண்ணி பொருட்களை எரிப்பதை அவர்கள் பார்த்திருக்க மாட்டார்கள். அதே லென்ஸ் மூலமாக சூரிய கதிர்களை குவித்து காகிதத்தின் மேல் படச் செய்கின்ற பொழுது அது காகிதத்தை எரித்து விடுகிறது. கதிர்கள் எங்கிருந்து இந்த சக்தியை பெற்றன?
அவைகளை ஒருமுகப்படுத்துவதன் விளைவுதான் அது என்பது அனைவரும் அறிந்த ஒன்று. இதுதான் ரகசியம். மனத்திற்குள்ளே அநேக ஆற்றல்கள் உள்ளன. அந்த ஆற்றல் தேவையற்ற பல விஷயங்களில் செலவிடப்படுவதனால் நம்மால் சாதாரண விஷயங்களை தவிர வேறு எதையும் செய்ய முடிவதே இல்லை. பெரிய காரியங்களை சாதிக்க வேண்டுமானால் மனத்தின் ஆற்றல்களுக்கு பாதை வகுத்து கொடுத்தல் வேண்டும். நமது மனம் கட்டுப்பாட்டுக்குள் இருந்தால்தான் இதனை நாம் செய்ய முடியும். நமது சொல்லை கேட்காமல் பைத்தியம் போல் ஓடும் மனதை நமது என்று எப்படி கூற முடியும்? நமக்கு சொந்தமில்லாத மனதை நமது விருப்பம் போல் எப்படி செயல்புரிய செய்ய முடியும்? நமது முன்னோர்கள் செய்த முதல் காரியம் என்ன? தொடர்ந்த முயற்சியினால் மனதை கட்டுப்படுத்தி முதலில் சமநிலை கொண்ட மனத்தை பெற்றார்கள் முதியோர்கள். அத்தகைய சமநிலையில் உள்ள மனது ஒருமுகப்படுத்தப்பட்ட பொழுது உயர்ந்த யோகத்தின் ரகசியங்களை அவர்கள் அறிந்து கொள்ள முடிந்தது. இது அவர்களுக்கு தெய்வீக ஞானத்தையும் அளித்தது. அது கண்டிப்பாக நமக்கும் அளிக்கும் என்பது ஒரு முக்கியமான ஒரு விஷயம். ஒருமுகப்படுத்தப்பட்ட மனமானது உண்மையில் ஒளி விளக்கு. ஒளி விளக்கானது தூரத்தில் இருட்டில் கிடக்கின்ற பொருட்களை கூட தெளிவாக காட்டிக் கொடுக்கும். சரி, மனதானது ஒருமுகப்படுத்தப்பட வேண்டியதுதான். ஆனால் எதன் மேல் ஒருமுகப்படுத்துவது? அந்த மனதை எந்த விஷயத்திற்காக ஒருமுகப்படுத்துவது? எல்லா விதமான மக்களுக்கும் ஏற்றவாறு ஒரு குறிப்பிட்ட பதிலை இதற்கு கூறுவது என்பது இயலாதது. ஆத்மாவில் மனத்தை ஒருமுகப்படுத்துவது என்று சொல்வது கேலிக்கூத்தானது. ஏனெனில் எல்லோரும் யோகி ஆக வேண்டும் என்று விரும்புவது இல்லை. கடவுள் மேல் ஒருமுகப்படுத்து என்றும் கூற முடியாது. ஏனெனில் எல்லோரும் பக்தர்கள் கிடையாது. சரி, பிறகு பாடங்களின் மேல் ஒருமுகப்படுத்தலாமா? அதுவும் முடியாது. ஏனெனில் எல்லோரும் பள்ளி செல்லுகின்ற மாணவர்கள் அல்ல. எனவே ஒவ்வொருவரும் அவர் அவருடைய தியான லட்சிய பொருளை தேடி தேர்ந்தெடுத்து கொள்ள வேண்டும். அதுவே சால சிறந்தது. ஆனால் இங்கே படிப்பில் எப்படி மனத்தை செலுத்துவது என்பதை பற்றி இந்த தலைப்பிலே நாம் பார்ப்போம். ஏனெனில் இந்த நூல், இந்த விஷயம், இந்த பதிவு மாணவர்களுக்காக சொல்லப்படுகிறது. யோகிகளுக்கு தியானம் செய்ய உறுதியான மென்மையான ஆசனம் தேவைப்படுவது போல மாணவர்களுக்கு புத்தகங்களை அழகாக வைத்து எளிதாக படிப்பதற்கு மேஜையும் நாற்காலியும் தேவை என்பது நாம் அறிந்த ஒன்று. மாணவர்கள் பல விஷயங்களில் யோகியை போன்றவர்களே. இங்கு ஒரு கேள்வி எழலாம்.
ஏழை மாணவர்கள் மேஜைக்கும் நாற்காலிக்கும் எங்கே போவார்கள்? பல மேதைகள் தெருவிளக்கில் படித்து உலக புகழ் பெறவில்லையா என்பது நம்முடைய கேள்வியாக இருக்கிறது. இத்தகைய விவாதம் இங்கு பொருந்தாது. ஏனெனில் தெருவிளக்கில் படித்த எல்லோரும் மேதைகள் ஆகிவிடவில்லை என்பதுதான் உண்மை. மேஜை நாற்காலி வைத்துக்கொள்ள முடியாதவர்கள் குறைந்தபட்சம் ஒரு சிறிய மேஜையாவது உபயோகப்படுத்த வேண்டும். படிப்பதற்கு உட்கார்ந்த பிறகு தேவையில்லாமல் உடலை அசைக்கக்கூடாது. பல மாணவர்கள் படிக்கின்ற பொழுது அமரும் விதம் வித்தியாசமாக இருக்கிறது. சிலர் பென்சிலையோ பேனாவையோ அடித்தவாறு ஏதோ ஆழ்ந்த சிந்தனையில் இருப்பது போன்று எதையோ வெறித்து வெறித்து பார்த்து கொண்டு இருப்பார்கள். இதை போன்ற பலவிதமான தேவையற்ற பழக்க வழக்கங்கள் மன ஒருமைப்பாட்டிற்கு ஊறு விளைவிப்பவை. பாத்திரம் அசைகின்ற பொழுது அதிலுள்ள தண்ணீர் அசைக்கப்படுவது போன்ற அதே போல உடலானது அமரும் விதத்தை அடிக்கடி மாற்றிக் கொண்டிருந்தால் மனமானது தொந்தரவுக்கு உள்ளாகிறது. எனவே படிக்கின்ற பொழுது நல்ல முறையில் வசதியாக ஒரு நல்ல இருப்பிடமாக பார்த்து அமர வேண்டியது அவசியம். ஒரே சமயத்தில் பல பாடங்களை எடுத்து படிக்கக்கூடாது. ஒரு பாடத்தை தேர்ந்தெடுத்தவுடன் குறைந்தது ஒரு மணி நேரமாவது மனம் அதிலே மூழ்கி இருக்க வேண்டும். புத்தகத்தை வெறுமனே வாசிப்பது என்பது ஒருவன் படித்து விட்டான் என்று ஆகாது. வாசிப்பதற்கும் படிப்பதற்கும் உள்ள வித்தியாசத்தை ஒருவன் புரிந்து கொள்ள வேண்டும். ஆனால் இரண்டுக்கும் மன ஒருமைப்பாடு என்பது பொதுவானது. வெறும் வாசிப்பு ஆனது ஒருவனுக்கு புத்தகத்தில் உள்ள கருத்தை மேலோட்டமாக தெரிவிக்கிறது. ஆனால் படிப்பானது மனதை அதில் ஆழ்ந்து செலுத்தி அந்த கருத்துக்களின் உண்மையை, பொருளையும் உண்மையையும் பொதுவாக மறைந்து காணப்படுகின்ற அந்த நோக்கத்தையும் உணர வைக்கிறது. இது அந்த பாடத்தில் நமது நம்பிக்கையை அதிகரித்து மேலும் படிப்பதற்கு அது உதவி புரிகிறது. ஒரு பாடத்தை எடுத்து படிக்க உட்கார்ந்ததும் குறைந்தது ஒரு மணி நேரமாவது அதனை படிக்க வேண்டும். பொதுவாக மனதானது புது பாடத்தை உடனடியாக புரிந்து கொள்ளும் நிலையில் இருக்காது. நாள் முழுவதும் செய்த பல வேலைகள், நண்பர்களுடனும் மற்றவர்களுடனும் பேசிய பேச்சுக்கள், படிப்பதற்கு சற்று முன்பு எண்ணிய எண்ணங்கள் ஆகியவை மனதிலே ஓடிக்கொண்டே இருக்கும். எனவே மனதானது படிக்கின்ற நிலைக்கு வருவதற்கு குறைந்தபட்சம் 10 நிமிடங்களாக தேவைப்படும். பாடத்தின் கருத்தை மனம் புரிந்து கொள்ள ஆரம்பிக்கின்ற அந்த நேரத்தில் படிப்பானது நிறுத்தப்பட்டால் மன ஒருமைப்பாடு சிதறி படிப்பு கெட்டுவிடும். எனவே சில நிமிடங்களுக்கு பிறகு மனது ஒருமுகப்பட்டவுடன் மேலும் ஆழ்ந்து தொடர்ந்து படிக்க வேண்டும். இவ்வாறு மனமானது குறைந்தது ஒரு மணி நேரமாவது படிப்பிலே ஈடுபடுத்தப்பட வேண்டும் நம்முடைய மனத்தை. இந்த நேரத்தில் ஏதாவது ஒரு வேலைக்காக நம்முடைய வீட்டில் உள்ளவர்கள் நம்மை அழைக்கலாம். எனவே ஒரு மணி நேரத்திற்கு என்னை கூப்பிடாதீர்கள் என்று வீட்டில் உள்ளவர்களிடத்திலே முன்பே நாம் சொல்லிவிட்டு வர வேண்டும். ஏனெனில் இடையில் யாராவது ஏதாவது ஒரு வேளை நாம் கூப்பிடலாம், எதற்காகவாவது கூப்பிடலாம் என்கின்ற எண்ணம் மனத்தில் இருந்தால் கூட, நம்முடைய மனத்தில் அப்படி இருந்தால் கூட அது படிப்பிலே முழு மனதை செல்ல விடாமல் நம்மை தடுத்துவிடும் என்பதுதான் உண்மை. அடுத்த பிரச்சனை என்று சொன்னால், எங்கும் இருக்கும் இரைச்சல் சத்தம் இது போன்று கிராமத்தில் உள்ள புனிதமான அமைதியான சூழ்நிலையிலே இருக்கும். ஆனால் மாணவர்கள் இந்த விஷயத்தில் அதிர்ஷ்டசாலிகள். கிராமத்தில் இருப்பவர்கள். நகரங்களில் இருக்கும், அதுவும் தலைநகரத்தில் இருக்கின்ற மாணவர்கள் இந்த இரைச்சல் சத்தங்களை எதிர்கொண்டே ஆக வேண்டும். எல்லா நகரங்களிலும் இந்த பிரச்சனை இருப்பதனால் சகித்து கொள்வதை தவிர வேறு வழி இதற்கு கிடையவே கிடையாது. எவ்வளவுதான் நாம் இதை சகித்து கொண்டாலும் ஒலிபெருக்குகள், அந்த ஒலிபெருக்குகள் ஓலமிட ஆரம்பித்தால் படிப்பு கண்டிப்பாக தடைப்படும். விழா காலங்களில் காது ஆனது பலவிதமான இரைச்சல் சத்தங்களினால் அலைக்கழிக்கப்படுகிறது. நகரவாசிகளுக்கு ஏற்படும் நரக வேதனைகளிலே இதுவும் ஒன்று. சமுதாயத்தின் படித்த அறிஞர்களும் ஆய்வாளர்களும் இந்த விஷயத்தில் ஒன்று செய்ய முடியாதவர்களாக இருக்கிறார்கள். ஆய்வாளர்களிடத்திலே அதிகாரம் இல்லை, அதிகாரம் உள்ளவரிடத்திலே புரிந்து கொள்ளும் தன்மை இல்லை. எப்படியே இருப்பினும் இந்த இரைச்சல் சத்தத்திலிருந்து தப்ப நமக்கு ஒரு வழி இருக்கிறது. படிப்பிலே முதன்மையாக வர வேண்டும் என்கின்ற பேரார்வத்தை நாம் வளர்த்து கொள்வதே அது. இப்படிப்பட்ட உள்ளார்வம் மனத்தில் இருந்தால் புறச்சத்தங்கள் எதுவும் நம்மை தாக்கவே தாக்காது. உதாரணமாக, நமது மனது பெரும் கவலை ஒன்றில் ஆழ்ந்திருக்கிறது என்று வைத்துக்கொள்வோம். அப்பொழுது ஒரு பெரிய முரசை அருகில் வைத்து அடித்தால் கூட நமக்கு அது கேட்காது. இத்தகைய ஆர்வம் தூண்டுதல் பரீட்சை நேரத்திலே மாணவனிடத்திலே அதிகரிக்கும். ஆனால் பரீட்சைக்கு பல மாதங்களுக்கு முன்பாகவே அந்த படிப்பிலே முன்னணியில் வரவேண்டும் என்கின்ற லட்சியத்தை வளர்த்து கொண்டால் ஓரளவிற்காவது படிப்பிலே மன ஒருமைப்பாட்டை ஏற்படுத்தி கொள்ள முடியும். ஆனால் ஒன்றை இங்கு நாம் ஞாபகத்திலே வைத்துக்கொள்வது என்பது, ஒரே நாளிலே அதை நாம் வளர்த்து கொள்ள முடியாது. ஒரே நாளிலே இதை வளர்த்து கொள்ள முடியாது என்பதுதான் நாம் அனைவரும் புரிந்து கொண்ட ஒன்று. இன்னும் இந்த நீண்ட பதிவாக மாறிவிடும் என்பதனால் அடுத்த பதிவிலே இதனுடைய தொடர்ச்சியை நாம் காண்போம். ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். உங்கள் சாய்ராம்ஜி, வண்டலூர் வழித்துணை பாபா கூட்டு பிரார்த்தனை கோபுரத்திலிருந்து. ஜெய் சாய்ராம்.